வணக்கம். இன்று கோகுலாஷ்டமி சனிக்கிழமை சேர்ந்து வரும் இந்த நல்ல நாளில் கண்ணன் பாடல்கள் சிலவற்றை கேட்டு மயங்குவோம் வாரீர். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழலை ஊதி நம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழலெடுப்பான் பாட்டிசைப்பான், வலம்பூரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்பூரி சங்கெடுத்து பாலூட்டுவான். எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுத்தான், செங்கமலச் சிரிப்பிருக்கும் மன்னன் பாட்டுத்தான். எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டுத்தான், செங்கமலச் சிரிப்பிருக்கும் மன்னன் பாட்டுத்தான், மன்னன் பாட்டுத்தான். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய வெண்ணெய் உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ. கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. அனைவருக்கும் கண்ணனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.